அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கு குறளும் கதையும் அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கதையை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு தாத்தாவும் பேரனும் இருந்தாங்களாம். அப்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு பேருந்தில் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது ஜன்னல் வழியாக வெளியே பார்க்குறாங்க. அப்போ அந்த பேரனுக்கு பச்சை பசேல்னு இருக்க வயல்வெளியும் மரங்களும் இதெல்லாம் தெரியுது. பார்த்துட்டே வரும்போது திடீர்னு பார்த்தா பெரிய பெரிய கட்டடங்களாக தெரியுது. எல்லாம் நெருக்கமான கட்டடங்களாக நிறைய குடியிருப்புகளாக வருது. அப்போ இதெல்லாம் பார்த்ததும் அந்த பேரன் அவங்க தாத்தாட்ட கேட்குறான், தாத்தா ஏன் இவ்வளோ நெருக்கமாக கட்டடம் வருது, இவ்வளோ உயரமாலாம் கட்டடம் இருக்கே, எப்படி இவ்வளோ பெரிய கட்டடம்லாம் இருக்குது, இங்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சந்தோஷமாக இருப்பாங்கல்ல, நிறைய பேர் இருக்கலாம்ல இந்த மாதிரி வீட்டில் இருந்தால், ஆனால் நம்ம வந்து ஏன் தனித்தனி வீட்டில் இருக்கோம், நம்ம இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு வீடாக தானே இருக்குது அப்படின்னு கேட்குறான். அப்போ தாத்தா சொல்கிறாரு, இல்லைடா பேராண்டி, நாங்கள்லாம் இருக்கும்போது உன்னை மாதிரி சின்ன பசங்களாக இருக்கும்போது தனித்தனி வீட்டில் தான் இருந்தோம், இப்போயும் அப்படி தான். அங்கே வீட்டை சுற்றி நிறைய மரம் செடி இதெல்லாம் இருக்கும், ஆடு மாடு கோழி இதோடு சேர்ந்து தான் நாங்களும் வந்து வாழ்ந்துட்டுருந்தோம். இதில் வந்து மரம் வந்து ரொம்ப முக்கியம். மரம் இல்லைன்னா மனிதனுக்கு காற்று இல்லை, மழை இல்லை, அவனுடைய வாழ்வாதாரமே இல்லை. மழைக்கு மரம் தான் ரொம்ப முக்கியம். அந்த மழை தான் மனித வாழ்வுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாராம். என்ன தாத்தா சொல்கிறீங்க, மழை பெஞ்சால் ரொம்ப கஷ்டம் தானே, வெளியிலலாம் போகவே முடியாது, நீங்கள் என்னமோ மழை தான் முக்கியன்றீங்க அப்படின்னு கேட்டானாம். அப்போ தாத்தா சொன்னாராம், இல்லை பேராண்டி, மழை ஏன் முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ வீடு கூட இல்லாமல் ஒருத்தர் இருந்துடலாம், ஒரு மர நிழல் கூட போதும் வாழ்கிறதுக்கு. ஆனால் அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது உணவு. அந்த உணவை விளைவிக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடியது மழை தான். நீருக்கு ஆதாரம் மழை தான். அந்த மழை வருவதற்கு காரணமாக இருப்பது மரங்கள் தான். பூமி பசுமையாக இருந்தால்தான் மழை வரும். மழை வந்தால்தான் மனித இனம் செழிக்கும். மனிதர்கள் செழிக்கவும் பூமி செழிக்கவும் மழை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாராம். அப்படியா தாத்தா?
ஆமாம் தாத்தா, எங்கள் மிஸ்ஸு கூட சொன்னாங்க, மரம்லாம் ஆக்சிஜனை வெளியே விட்டுட்டு கார்பன் டை ஆக்சைடை தான் உள்ளே இழுக்குமாம். அதனால் மனிதர்களுக்கு நல்ல தூய்மையான காற்று கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
மழை ரொம்ப முக்கியம்னு சொல்கிறீங்களா? மழை இல்லைன்னா நமக்கு வந்து சாப்பாடு தண்ணி எதுவுமே கிடைக்காதா அப்படின்னு கேட்டானாம். ஆமாம், மழை இல்லைன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு உணவு வந்து விளைவிக்க முடியாது. விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது மழை தான். மழை இல்லைன்னா இந்த உலகமே இயங்காது அப்படின்னு சொன்னார்.
வெட்ட வெளியில் இருந்து தான் உலகம் தோன்றுச்சு. அங்கிருந்த மழை வர்றதுனால அதை அமிழ்தம்னு சொல்கிறோம். அது பூமியை மதித்து அதில் இருக்க உழவர்களுக்கு உற்ற துணையாகவும் இருக்குது. அதுவே சில சமயத்தில் புயலாகவும் இருக்குது. இந்த பூமியில் மழை பொழியலைன்னா ஒரு புல் கூட முளைக்காது. நீர் இல்லைன்னா எந்த உயிரும் இந்த உலகத்தில் இல்லை. வெட்ட வெளி இல்லைன்னா உயிர்களுக்கும் ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் அந்த பையனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்படியா தாத்தா, நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டான். அப்போ அந்த தாத்தா சொன்னார், உன்ன மாதிரி சின்ன பசங்களுக்கு புரியறதுக்காக தான் நம்மளுடைய ஐயன் வள்ளுவர் அவர் எழுதின திருக்குறளில் வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தை ரெண்டாவதாக வச்சு மழையினுடைய சிறப்பை பற்றி சொல்கிறார். அதில் ஒரு குறளில் தான் சொல்கிறாரு பாரு, விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. என்ன தாத்தா சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்டான். அப்போ சொன்னார், இந்த குறளுக்கு என்ன பொருள்னா, அதாவது வானத்திலிருந்த மழை நீராக இந்த பூமியில் பொழியலைன்னா அந்த பூமியிலிருந்து ஒரு புல் கூட தலை தூக்க முடியாது, விவசாயம் செய்ய முடியாது. அதற்கு முழு முதல் காரணமாக இருக்கக்கூடியது மழைதான். நீரின் ஆதாரமாக இருக்கக்கூடிய மழையே உழவு தொழிலுக்கும் உறுதுணையாக இருக்குது. அதனால் உயிர்களின் இயக்கத்திற்கு மழையே காரணம் அப்படின்னு நம்மளுடைய ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாராம். அப்படியா தாத்தா? இப்படிதாங்க நாமும் மழை வளத்தை பெருக்கணும், பசுமையை காக்கணும், உயிர்களை பாதுகாக்கணும். என்றைக்கும் இயற்கையை போற்றுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முக சுந்தரம். நன்றி.